வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனாவின் எம்.பி பதவி நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்கவில்லை அடித்து கூறும் செல்வம் எம்பி. செம்மணி மனித புதைகுழியில் இன்று மீண்டும் அகழ்வு ஆரம்பம். காணாமல் போனோரின் கண்ணீர் கதை மன்னாரில் வெளியிட்ட ஆவணப்படம். வரலாற்று சிறப்புமிக்க நயினை நாகபூசணிக்கு ஏறியது கொடி. துமிந்த திசாநாயக்கவிற்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. ஈரானில் பரபரப்பு. மாயமான உச்ச தலைவர் அலி கமேனி. யாழில் தலைவிரித்தாடும் போதை பாவனை வெடித்த மக்கள் போராட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவி தொடர்பான வழக்கு ஜூலை 2ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அர்ச்சுனாவின் பதவியை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு இன்று கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்படி புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓஷல ஹேரத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட அர்ச்சுனாவின் பதவிக்கு எதிரான மனுவின் விசாரணை ஜூலை 2ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் யாழ் செம்மணியில் நேற்று இடம்பெற்ற அணையா விளக்கு இறுதி நாள் போராட்டத்தில் கலந்து கொண்ட அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விரைவில் விலகுவதாக அறிவித்திருந்தார். அதன்போது சில தமிழ் அரசியல்வாதிகளின் இழிவான செயற்பாடுகளால் தான் ஒரு அரசியல்வாதியாக இருப்பதை நினைத்து வெட்கப்படுவதாகவும் அவர் கூறியிருந்தார். நானாட்டான் பிரதேச சபை தவிசாளர் தெரிவின் போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாக வெளியாகிய செய்தி உண்மைக்கு புறம்பானது என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். நானாட்டான் பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உபதவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு நேற்றைய தினம் புதன்கிழமை காலை 8 மணியளவில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நானாட்டான் பிரதேச சபையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஆண்டன் அன்றுராஜன் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் ஜெரோம் இருதயதாஸ் ஆகியோரது பெயர்கள் முன்மொழியப்பட்டது. இதன்போது சபையில் உள்ள 17 உறுப்பினர்களில் சுயேட்சை குழு உறுப்பினர் ஒருவர் வெளிநடப்பு செய்தார். ஏனைய 16 உறுப்பினர்களும் கலந்து கொண்டு பகிரங்க வாக்கெடுப்பை கோரியிருந்தனர். இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் ஜெரோம் இருதயதாஸ் 6 வாக்குகளையும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஆண்டன் அன்றுராஜன் 10 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டார். அதிகூடிய வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஆண்டன் அன்றுராஜன் நானாட்டான் பிரதேச சபையின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். அவருக்கு தொழிலாளர் கட்சி சுயேட்சை குழு உறுப்பினர் ஒருவர், ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் ஆதரவை வழங்கியிருந்தனர். எனினும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஆதரவை வழங்கியதாக செய்தி வெளியாகியுள்ளது.
அச்செய்தியில் எவ்வித உண்மையும் இல்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் 2 உறுப்பினர்களும் இலங்கை தமிழரசு கட்சிக்கே வாக்களித்துள்ளனர். எனவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அங்கத்துவ கட்சிகள் இணைந்து மேற்கொண்ட தீர்மானத்திற்கு அமைவாக இலங்கை தமிழரசு கட்சி வேட்பாளரை ஆதரித்தனர் என்று அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி இந்து மயானத்தின் அடுத்த கட்ட அகழ்வுக்கான பாதீடு சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் அதற்கான நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்று மீண்டும் அகழ்வு பணிகள் ஆரம்பமாகின. செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழிகள் தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போதே அகழ்வு பணிகளுக்காக நிதி விடுவிக்கப்பட்டுள்ள விடயமும் திட்டமிட்டபடி ஜூன் மாதம் 26ஆம் தேதியன்று அகழ்வுகளை ஆரம்பிக்க எந்த தடங்கலும் இல்லை என்றும் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அண்மையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. 3 குழந்தைகளின் மனித சிதிலங்கள் உட்பட 19 மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட நிலையில் அந்த புதைகுழி மனித புதைகுழியாக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டது. மனித புதைகுழி என்று அடையாளப்படுத்தப்பட்டமைக்கு அமைய இன்று அகழ்வு பணிகள் மீண்டும் தொடரவுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்துக்கு நேற்று வருகை தந்திருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் செம்மணி மனித புதைகுழியை நேரில் சென்று பார்வையிட்டிருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக கடந்த 16 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் வீதியில் நின்று போராடி வருகின்றோம். தமது உறவுகளுக்காக போராடிய எத்தனையோ தாய்மார்கள் மரணித்து விட்டனர். எனினும் போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்தால் மட்டுமே எங்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்று வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் சங்கத்தின் இணைப்பாளர் மனுவல் உதயச்சந்திரா தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் ஏற்பாடு செய்த நீதிக்கான நீண்ட காத்திருப்பு எனும் கருப்பொருளில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் கண்ணீர் கதை ஆவணப்படம் திரையிடலும் கருத்து பகிர்வும் இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை 10 மணியளவில் மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றது. இசைப்பிரியன் தயாரிப்பில் வெளியிடப்பட்ட நீதிக்கான நீண்ட நாள் காத்திருப்பு காணாமல் போனோரின் கண்ணீர் கதை ஆவணப்படம் மன்னாரில் வெளியிடப்பட்டது. வடக்கு கிழக்கில் உள்ள 8 மாவட்டத்திலும் குறித்த ஆவணப்படம் வெளியிடப்பட்டது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி மறுக்கப்பட்டு வருகின்றது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் நிலையை வெளிக்கொண்டு வரும் வகையில் இந்த ஆவணப்படம் தயாரிக்கப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக தாய்மார் பட்ட துன்பங்களை ஏனையோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வெளியிட்டு வருகின்றோம். அந்த வகையில் மன்னாரிலும் இந்த ஆவணப்படம் திரையிடப்பட்டது. இந்த ஆவணப்படத்தை தயாரித்த இசைப்பிரியன் இன்று எங்களுடன் இல்லை. ஆனால் அவர் எங்களுடன் இணைந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக போராடி குரல் கொடுத்தவர். அவர் மரணித்தாலும் அவர் எங்களுக்காக குரல் கொடுத்தவர்.
அவரது ஆத்மா சாந்தியடைய வேண்டும். எத்தனையோ வருடங்களாக போராடிவிட்டோம், எமக்கு நீதி கிடைக்கவில்லை. இதற்கு பின்னரும் இந்த அரசாங்கம் காணாமலாக்கப்பட்ட எம் உறவுகளுக்கு நீதியை பெற்றுத் தருமா என்கின்ற கேள்வி எழுந்துள்ளது. அம்மாக்களும் போராடி சோர்வடைந்து விட்டனர். எவ்வாறாக இருந்தாலும் நாங்கள் போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்தால் மட்டுமே எங்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். காலம் தாமதிக்கும் நீதி மறுக்கப்படுகின்ற நீதி என கூறுகின்றனர். ஆனால் அவ்வாறு இருக்காது. வடக்கு கிழக்கில் எத்தனையோ மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. செம்மணி புதைகுழியில் 4 வயது முதல் 15 வயதிற்குட்பட்டவர்களின் எலும்புக்கூடுகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. ஒரு பிள்ளையை ராணுவம் பிடித்துச் செல்லும் போது தாயொருவர் மேலும் ஒருவரை துணைக்கு அழைத்துச் சென்றிருப்பார். தன்னை மண்ணுக்குள் புதைப்பார்கள் என்று நினைத்து அங்கே சென்றிருக்க மாட்டார். இவ்வாறு சென்றவர்களேயே இராணுவத்தினர் கொலை செய்து மண்ணுக்குள் புதைத்துள்ளனர். அவர்கள் அனைவரும் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டுள்ளனர். தமிழர்கள் ஒவ்வொருவரும் அதற்காக குரல் கொடுக்க வேண்டும். நீதியையும் நியாயத்தையும் தட்டி கேளுங்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க நயினை நாகபூசணி அம்மனுக்கு இன்று பக்தர்கள் புடைசூழ கொடியேற்றம் நடைபெற்றது. இன்று நண்பகல் 12 மணிக்கு பக்தர்களின் அரோகரா கோஷம் விண்ணில் அதிர அம்மனுக்கு கொடியேற்றம் பக்தி பூர்வமாக நடைபெற்றது. இதேவேளை நாகபூசணி அம்மன் ஆலய உயர் திருவிழா தொடர்பாக மாவட்ட செயலகம் அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. இவ் உயர் திருவிழா தொடர்பாக அரசாங்க அதிபர் தலைமையில் 17/6/2025 திகதி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற முன்னாயத்த கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்பட்ட பின்வரும் விடயங்களை யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் பொதுமக்களின் நலனுக்காக வெளியிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவை ஜூலை 7ஆம் திகதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கல்கிசை நீதவான் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அத்துடன் இந்த வழக்கின் மூன்றாவது சந்தேக நபரை பிணையில் விடுவிக்கவும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கொழும்பு ஹெவ்லாக் சிட்டி குடியிருப்பு வளாகத்தில் வசிக்கும் பெண்ணொருவரின் பயணப்பையில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் துமிந்த திசாநாயக்க பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் மே மாதம் 23ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி மே மாதம் 20ஆம் தேதி கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் மேலும் இது தொடர்பாக 2 பெண்களும் ஆணொருவரும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது வெளியான தகவல்களுக்கு அமைய துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து துமிந்த திசாநாயக்கவை கல்கிஸ்ஸ பதில் நீதவான் முன்னிலையில் கடந்த 19ஆம் திகதி முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. இஸ்ரேலுடனான நேரடி மோதல் நிறைவுற்றிருந்தாலும் ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி கடந்த ஒரு வாரமாக பொதுவெளியில் தோன்றவில்லை எனும் தகவல் ஈரானியர்கள் இடத்தில் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது ஏற்பட்ட அமைதி புரிந்துணர்வின் போதும் அவர் வெளியில் வராதது இஸ்ரேல் அவரை குறிவைக்கக்கூடும் என்னும் அச்சத்திலானாலாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது.
அத்துடன் அவரது நிலை குறித்து எந்த தகவலும் வெளிவரவில்லை. இதன்படி கமேனியின் நெருங்கிய உதவியாளர், நாம் அனைவரும் பிரார்த்திக்க வேண்டும், உச்ச தலைவரை பாதுகாப்பதில் பொறுப்பானவர்கள் தங்கள் வேலையை நன்கு செய்து வருகின்றார்கள். இறைவனின் ஆசிர்வாதத்துடன் வெற்றியை மக்கள் தங்கள் தலைவருடன் சேர்ந்து கொண்டாட வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் கமேனியின் மௌனமும் காணாமற் போன நிலையும் காரணமாக ஈரானின் கடுமையான மதவாதிகள் மற்றும் மிதவாதிகளுக்கிடையில் ஆட்சி போக்குகள் குறித்து உள்நாட்டு போட்டிகள் தீவிரமடைந்து வருகின்றதாக தெரிய வருகின்றது. சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் சங்கானை பேருந்து நிலையத்திற்கு முன்பாக மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் பாவனையானது அதிகரித்து காணப்படுகின்ற நிலையில் அதன் தாக்கம் மாணவர்கள், இளைஞர்கள், யுவதிகள், குடும்பத்தவர்கள் என்று சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைவரிடத்திலும் மிகவும் மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகின்றது. இதனால் குடும்பங்களுக்கிடையே பல்வேறு விதமான பிரச்சனைகளும் ஏற்படுகின்றது. இவ்வாறான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு போதைப்பொருள் பாவனையிலிருந்து அனைவரையும் மீட்கும் நோக்கில் இந்த விழிப்புணர்வு போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. வட பிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினரால் ஏற்பாடு செய்த இந்த போராட்டத்திற்கு சங்கானை பிரதேச செயலகத்தினர், வலிகாமம் மேற்கு பிரதேச சபையினர், சங்கானை பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தினர், மானிப்பாய் போலீசார், வட்டுக்கோட்டை போலீசார், முச்சக்கர வண்டி உரிமையாளர் சங்கத்தினர், அந்திரான் தோற்பொருள் உற்பத்தி கூட்டுறவு சங்கத்தினர் மற்றும் பொதுமக்கள் என்று பலரும் ஆதரவு வழங்கினர்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.